Hi friends, welcome to S M Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. விவசாய நிலம் விற்பனைக்கு. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் அய்யலூர் அருகில் அமைந்துள்ளது. நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதிங்க. விவசாயத்திற்கு ஏற்ற இடம். இந்த இடத்திற்கு என்று தனி வழியாக விசாலமான மண்பாதை வசதி உள்ளது. வில்லங்கம் ஏதுமில்லாத ஒரே ஓனர் உள்ள சொத்து தாங்க இது. மொத்தமாக இங்கே ஒரு ஏக்கர் இருபது சென்ட் நிலம் விற்பனைக்கு உள்ளது. மொத்த விலையாக பதினாறு லட்சம் மட்டுமே. இந்த விலை நெகட்டிபிள் தாங்க. உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தா நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு சிறிது விலை குறைத்து பேசிக்கலாம். ஊருக்கு மிக அருகிலேயே இந்த இடம் அமைந்துள்ளது. இது போல் குறைந்த அளவில் ஏக்கர் கிடைக்கிறது இப்போ ரேராக தாங்க இருக்குது. இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வாங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம S M real estate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.